வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே. திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்றைய அதிகாரம் ஒப்புரவறிதல். குறள் 211. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் றாங்கொல்லோ உலகு. உரை: கைமாறு வேண்டாமல் உலகில் பொழியும் மழைபோல் நல்லோர் உதவுவர். குறள் 212. தாளாற்றித் தந்த பொருளெல்லாந் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. உரை: ஒருவர் உழைத்து ஈட்டிய பொருளெல்லாம் தகுதியானவர்க்கு வழங்கி உதவுவதற்கே. குறள் 213. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிது ஒப்புரவின் நல்ல பிற. உரை: பிறர்க்கு உதவும் ஒப்புரவாகிய நற்பண்பினை எவ்வுலகிலும் காண்பது அரிது. குறள் 214. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உரை: பிறர்க்கு உதவுபவரே உயிர் வாழ்பவர், மற்றோர் இறந்தவராகக் கருதப்படுவர். குறள் 215. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உரை: உதவுகின்ற பேரறிவாளனின் செல்வம் ஊருணி நீர் நிறைந்தது போன்றது. குறள் 216. பயன்மரம் உள்ளூர்ப் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். உரை: நல்லோரிடம் சேரும் செல்வம் ஊர் நடுவே பயன்மரம் பழுத்தது போலாகும். குறள் 217. மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். உரை: பெருந்தன்மை கொண்டோரின் செல்வம் மருந்து மரம் முழுவதும் பயனளிப்பது போன்றது. குறள் 218. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சியவர். உரை: கடமை அறிந்த ஒப்புரவாளர் வறுமையிலும் உதவத் தயங்க மாட்டார். குறள் 219. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாதாமை களாவாறு. உரை: உதவும் நல்லோரின் வறுமையானது தேவையான போது உதவ முடியாமல் இருப்பதாகும். குறள் 220. ஒப்புரவினால் வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து. உரை: உதவும் நற்பண்பால் கேடு வருமானால் தன்னை விற்றாவது உதவலாம்.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.